ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி APC college அருகே உள்ள ஓம் சாந்தி நகரில் தாங்க ஒரு 3 பக்கம் ரோடு உள்ள ஒரு 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், அதான் வந்து நம்ம எட்டே ரோடு நடந்து போகிற தூரத்தில் தாங்க அந்த இருக்குது. நம்ம இந்த இடத்துல இருந்தால் நமக்கு எட்டே ரோடு வந்து நான் வெறும் நடந்து போகிற தூரம் தான். மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு 50 மீட்டர் தூரம் தாங்க இருக்கும். நல்ல அருமையான 3 பக்கமும் ரோடு உள்ள பழைய வீடோட ஒரு 10 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கே மேற்கே தெற்கே மொத்தத்தில் 3 பக்கமும் உங்களுக்கு முகப்பு இருக்குங்க. நல்ல அருமையான கார்னர் இடம். இந்த காம்பவுண்ட் வாலோட உங்களுக்கு வந்து பழைய பில்டிங்கோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், தூத்துக்குடி மாநகராட்சி தான் வந்து வீட்டில் வரும். சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கரப்பேரி வரும். ஓம் சாந்தி நகருங்க, தனி பட்டா, அருமையான இடம். பாருங்கள், சுற்றி வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் வால் போட்டு அதில் ஒரு பழைய வீடோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு வரும். இது வந்து 40 அடி ரோடு. APC college அந்த பில்டிங் அது பாருங்கள், அது APC college. APC college ஒட்டினாப்புல ரோடுக்கு அடுத்த ரோடுங்க இது, வடபக்கம். பாருங்கள், பில்டிங்கில் வந்து நம்ம ஏதாவது இடம் வந்து நல்லா அருமையான கார்னர் பிளாட்டுங்கனால நம்ம வீடு கட்டினாலும் கட்டலாம், இல்லை நம்ம கடை இட வாடகைனாலும் காம்ப்ளெக்ஸ் மாதிரி போடுறதுக்கும் அருமையான இடங்க. பாருங்கள், நல்லா உங்களுக்கு வந்து வீடு பாருங்கள். வீடும் வந்து ஓரளவுக்கு நம்ம சீர் பண்ணி இருக்கிறதுனால இருக்கலாம், இல்லை அவங்க உடச்சிட்டு எம்டி லேண்டாக கூட நம்ம வைக்கிறதுனால வச்சு நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் அவங்க வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தான் ரேட்டு சொல்கிறாங்க, பில்டிங் இல்லை. பாருங்கள், நல்லா அருமையான இடம். வீடும் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. அதாவது பழைய வீடு தான், நம்ம வந்து அப்படியே வந்து சீர் பண்ணி இருக்கனால இருக்கலாம், இல்லை நம்ம தட்டுனாலும் தட்டிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். ஆனால் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தான் ரேட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த பாருங்க, நடந்து போகிற தூரம் தான். எட்டே ரோட்லேருந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. இது ஒரு ரோடுங்க. உங்களுக்கு மொத்தம் 3 பக்கம் ரோடு கிடைக்குங்க. பாருங்கள், இந்த முகப்பில் வந்து உங்களுக்கு இது வந்து மேல் பக்கம் உள்ள முகப்பு. போக்குவரத்து நல்ல போக்குவரத்தான ஏரியாங்க. நல்லா அருமையான இடம்.
பாருங்கள், நமக்கு வந்து ஸ்கூல் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமாக் ஸ்கூலு, ஆன் ஸ்கூலு, அப்புறம் ஆண்டனி ஸ்கூல்லாம் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்கும். உங்களுக்கு 1 கிலோமீட்டர் இல்லை 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். இது வந்து நமக்கு கமாக் ஸ்கூலு நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்கும். பாருங்கள், வாங்க விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே. Thank you.